எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து சிக்கன் வந்து தந்தூரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஓடிஜியில் வந்து இப்போ வந்து முழு சிக்கன் வந்து வா கோழி வந்து வாங்கியாச்சு. வாங்கிட்டு அதில் வந்து நல்லா கழுவி கிழுவி அதை நல்லா க்ளீன் பண்ணிடுங்க எல்லாத்தையும். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கோழி உடம்பு பூரா வந்து உப்பு எடுத்துகிட்டு வந்து உப்பு வந்து ஒவ்வொரு ஒரு பாகம் பாகமாக கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு வந்து உங்கள் தேவைக்கேற்ப உப்பு எடுத்து போட்டுக்கோங்க. ஒவ்வொரு மேல் பாகத்தில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் கீழ் பாகத்தில் வந்து ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உடம்புக்குள்ளே வந்து அதுலேயும் வந்து ஒரு ஸ்பூன் வந்து உப்பு வந்து நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. உடம்பு பூரா வந்து மேல் பாகமும் கீழ் பாகமும் போட்டுட்டு அப்புறம் உடம்புக்குள்ளேயும் ஒரு ஸ்பூன் உப்பு எடுத்து வச்சு அதுலேயும் வந்து உப்பு எடுத்து போட்டுக்கோ போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு பக்கமும் உப்பாக போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நல்லா அரைச்சி அரைச்சி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கோழியோட உடம்பு பூரா வந்து கத்தியை வச்சு நல்லா கீறி கீறி விட்ருங்க. அங்கங்கே கீறி கீறி விட்ருங்க. கீறி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த எலுமிச்சை சாறு வந்து ஒரு ரெண்டு எலுமிச்சம் இல்லை மூணு எலுமிச்சத்தை வந்து புழிஞ்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றி அதை எடுத்து அதை உடம்பு பூரா அதை வந்து தேய்ச்சி தேய்ச்சி விட்டு அதை நல்லா தேய்ச்சி விட்ருங்க. அதுக்கப்புறம் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் வந்து நல்லா வந்து எல்லா இடமும் போட்டு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விட்ருங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து இந்த மசாலா வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து tandoori chicken மசாலா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மூ ஒரு டீஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கலர் வேணும்னா உங்களுக்கு சிவப்பு கலரில் வேணும்னா அந்த சிவப்பு கலர் வந்து ஃபுட் கலர் வந்து எடுத்து அதையும் சேர்த்துக்கோங்க. நான் ஃபுட் கலர் எதுவுமே போடவே இல்லை. அந்த காஷ்மீரி சில்லி பவுட்ரு மட்டும் தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து உங்கள் இஷ்டப்படி வந்து போடணுன்னா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அந்த மசாலா எல்லாத்தையும் தேய்ச்சி அதையெல்லாம் எடுத்து அதில் க அந்த கோழி உடம்பு மேலே தேய்ச்சி எல்லா பாகத்துலேயும் தேய்ச்சி விட்ருங்க. தந்தூரி மசாலா வந்து நான் கடைசியில் தான் தேய்ச்சேன். அது வந்து மறந்துட்டேன். அதை வந்து எல்லாத்தையும் அதையும் தேய்ச்சி விட்ருங்க. அந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஓடிஜியில் இருக்கிற அந்த கம்பி மாதிரி இருக்கும். அந்த கம்பியை வந்து அதை உள்ளே சொருகி வச்சுட்டு இந்த மாதிரி ஃபிட்டாக வந்து அதில் மாட்டி விட்டுட்டு ஸ்க்ரூ மாதிரி இருக்கும், அதில் வந்து அதை டைட் பண்ணி விட்ருங்க. அதை ஒரு பக்கமும் அந்த மாதிரி டைட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பக்கமும் வந்து அதே மாதிரி வந்து க அதை முள் மாதிரி இருக்கிற இந்த இதை வந்து நல்லா தள்ளி விட்டு நல்லா ஆழமாக குத்தி விட்டுட்டு அந்த ஸ்க்ரூ வந்து நல்லா அந்த மாதிரி மாட்டி மாட்டி விட்ருங்க. மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் OTG வந்து ஆன் பண்ணிடுங்க.
ஒரு பத்து நிமிஷம் வந்து இரநூறு கிர இரநூறு டிகிரி செ சென்டிகிரேட்டில் வந்து அதை வச்சுருங்க. அந்த ஓடிஜியை வந்து ப்ரீ குக் பண்ணி வச்சுருங்க. ப்ரீ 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 ஹீட்டிங் வந்து பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த கோ இந்த இதை வந்து அப்படியே எடுத்து அப்படியே வந்து அந்த அதில் ஒரு மாதிரி ஒரு இது ஓட்டை மாதிரி இருக்கும். அதில் வந்து அதில் வந்து அம அதில் வந்து அதை வச்சுருங்க. வச்சுட்டு அந்த ஃப்ளேம் வந்து அந்த அந்த இரநூத்தி ஐம்பதுக்கு டிகிரி செல்சியஸில் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு அறுபது நிமிஷம் காண்டும் நீங்கள் வந்து அதை வந்து அப்படியே வச்சு வச்சுருங்க. அப்படியே வந்து ஓடிஜியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லு வந்து குக் ஆகி நல்லா ஆயிரும். அதுக்கப்புறம் திரும்பி எடுத்துட்டு திரும்பி அதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு திரும்பி எடுத்துட்டு திரும்பி வந்து அடுத்த பக்கம் வந்து திருப்பி விட்ருங்க. திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த அதை முதல்ல பண்ண மாதிரியே அதே மாதிரி அந்த கம்பியை வச்சு குத்திட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபோர்க்கு மாதிரி இருக்கிறத வந்து நல்லா தள்ளி விட்டு நல்லா டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே ஸ்க்ரூவை வந்து ஸ்க்ரூவை வச்சு அதில் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் அதே மாதிரி முதல்ல என்ன பண்ணீங்களோ அதே மாதிரி பத்து நிமிஷம் வந்து ப்ரீ ஹீட்டு பண்ணிடுங்க. அது வந்து இரநூறு டிகிரி செல்சியஸில் வந்து டெம்ப்ரேச்சரில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ப பத்து நிமிஷம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கண்டு வந்து அந்த ஓடிஜியை வந்து இரநூத்தம்பது டிகிரி செல்சியஸில் டிகிரியில் வச்சுருங்க. வச்சுட்டு அது வந்து குக் ஆயிரும். குக் ஆனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துருங்க. நன்றி. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை வந்து அமுக்கிடுங்க. நன்றி.